வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு அரை கரண்டி போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. தக்காளி ரெண்டு தக்காளி போட்டுக்கோங்க. நான் சின்ன தக்காளி ரெண்டு எடுத்துருக்கேன். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி வெங்காயம் வேகிறதுக்கு கொஞ்சம் நம்ம உப்பு போட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இஞ்சி வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. காரத்துக்கு தனி மிளகாத்தூள் ஒரு அரைக்கரண்டி போட்டுக்கோங்க. கரம் மசாலா ஒரு அரைக்கரண்டி போட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம முட்டையை அடித்து ஊற்றிக்கலாம். முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். வச்சுக்கோங்க. இப்போ வந்து சிம்மிலேயே வச்சுக்கோங்க. இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கோங்க.
நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து கொத்தமல்லியை போட்டுக்கலாம். இப்போ ஆறுனதுக்கப்புறம் வந்து நம்ம சாப்பாடை போட்டு கிளறிக்கலாம். இப்போ முட்டை நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து முட்டை நல்லா வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ சாப்பாடை போட்டு கிளறிக்கலாம். முட்டை பிரெய் ரைஸ் இப்போ ரெடி ஆயிடுச்சு.
பிளேட்டில் போடலாம்.
இப்போ பிளேட்டில் போட்டுக்கலாம். டேஸ்ட்டு பண்ணி பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாக சூப்பராக இருக்குது.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். முட்டை ஃப்ரைட் ரைஸ் சூப்பராக இருக்குது. நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பாய்.